நலமுடன் வாழ நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Nithya, M D Siddha. பொதுவாக நமக்கு wightloss பண்ணணும், உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா நிறைய முயற்சிகளை எடுத்துப்போம். இதில் உடல் எடை எதனால் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அதையும் நம்ம பார்த்து அதற்கான முயற்சிகளையும் நம்ம எடுக்கணும். அதாவது இப்போ ஒரு சிலர் பார்த்தோம்னா ஒபிசிட்டியாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் சர்க்கரை நோயாக இருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் ப்ரீ மெனோபாஸ் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மெனோபாஸ் வருவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நாற்பத்தி ஐந்து வயதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு கிடுகிடுன்னு எனக்கு வந்து வெயிட் போட்டுடுச்சு, இவ்வளோ நாள் நான் வந்து கரெக்டாக தான் இருந்தேன், இப்போ திடீர்னு எனக்கு உடல் வந்து அதிகமான உடல் எடை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம வேற ஏதாவது மெடிசன் எடுத்துட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக வலி நிவாரணி மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்கோம், இல்லை தூங்காம நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், இல்லை அதிகமான கேலரிஸ் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துட்டு பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னும் போது தான் உடல் எடை அதிகரிக்குது. இதுல முக்கியமா உடல் எடை அதிகரித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா ஜாயிண்ட் பெயின் அப்படின்றது இருக்கும். மூட்டுக்களில் வலி, முக்கியமா நீ ஜாயிண்ட்லயோ இல்லை குதிகால்கள்ல வலியானது ஏற்படலாம். இப்போ குதிகாலில் வலி இருக்கு, எனக்கு வந்து மூட்டுல வலி இருக்கு அப்படின்னும் போது இதனால என்னால wightloss பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் தூரம் வாக் பண்றேன், இல்லை நான் யோகா பண்றேன், இல்லை ஜிம்முக்கு போறேன் அப்படின்னும் போது பெயின் எனக்கு அதிகமாயிடுது, இதனாலேயே நான் வந்து wightloss பண்ண முடியாம அதிகமான ஓவர் வெயிட்டோடய இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வலி வராமல் இருக்கணும், இல்லை ஒருவேளை நம்ம ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னும் போது அது இரண்டிற்குமே சேர்ந்த மாதிரியான சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் என்ன, வலியும் நமக்கு குறையணும், wightloss ஆகணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல ஜென்ரலாகவே கீரை வகைகள் நம்ம உணவில் நிறைய எடுத்துக்கணும். அதில் முக்கியமாக ஒரு கீரை, இதை பற்றி நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். இந்த கீரையை நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா இதுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது antiviral, anti bacterial, anti inflammatory property, அதாவது வலியை குறைக்கும், நுண்ணுயிரிகள் ஏதாவது நம்ம உடலை வந்து தாக்குதுன்னா அதை எதிர்த்து போராடி நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும், முக்கியமாக நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கும், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எக்ஸஸா இருக்கக்கூடிய கொழுப்பை கரைத்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த கீரைக்கு இருக்கு. அதுதான் நம்ம வந்து செலரி அப்படின்னு சொல்றோம். இந்த செலரி கீரையை நம்ம உணவில் அடிக்கடி பயன்படுத்தணும். இல்லை நான் wightloss பண்றேன் அப்படின்னு இருக்கவங்க தினமுமே இந்த செலரி கீரையை பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதை சின்ன சின்ன பீசஸ் அந்த தண்டோடு சேர்த்து, தண்டுக்கு வந்து அதிகமான மருத்துவ குணங்கள், முக்கியமாக நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. ஒரு சிலருக்கு கான்ஸ்டிபேஷன் சிவியரா இருக்கு, திரும்ப திரும்ப எனக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் ஃபுட் சாப்பிட்டாலும் எனக்கு வந்து வயிறு உப்புசமா இருக்கு அப்படின்றவங்க இந்த தண்டோடு சேர்த்து இந்த கீரையை பயன்படுத்தலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதாவது wightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க சின்ன வெங்காயம் நம்ம உணவில் பயன்படுத்தலாம். கொஞ்சம் சிறு துண்டுகள் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு பூண்டு சேர்த்து இதை நம்ம சூப் மாதிரி காலையில எம்டி ஸ்டொமக்ல குடிக்கலாம். அல்லது நம்ம வந்து வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் சிறு பருப்புலாம் சேர்த்து இதை கூட்டு மாதிரி இந்த கீரையை பயன்படுத்தலாம். சிலர் சிலரி விதைகளை பயன்படுத்துவோம். இந்த சிலரி விதைகளும் நமக்கு எதுக்கு பயன்படுதுன்னா wightloss பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சிலரி விதைகள் எல்லாமே தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் தேனும் எலுமிச்சை சாறு ஒரு நான்கு ஐந்து சொட்டு சேர்த்து காலை எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோம் அப்படின்னா ஸோ நல்லாவே நமக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஆஃப்டர் டெலிவரி பெண்களுக்கு உடல் எடை குறைக்கணும், மூளைச்சதையெல்லாம் லூஸாக இருக்குது, மூளைச்சதை குறையணும் அப்படின்றவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அடுத்து முக்கியமாக இன்னொரு விஷயம் நம்ம எதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சளை பயன்படுத்தலாம். இந்த மஞ்சளை பொறுத்த வரைக்கும் காலையில் நம்ம வெறும் தண்ணியில் வெந்நீரில் மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு தேன் கலந்து குடிக்கலாம். அதே மாதிரி தான் பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த மஞ்சளோடு இல்லை மரமஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு மூலிகையும் இருக்குது. இது நமக்கு அதிகமான wightloss பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பெயின் நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது, மூட்டுகளில் வலி இருக்குது அப்படின்னும் போது இந்த மரமஞ்சளை பயன்படுத்தலாம். மரமஞ்சளோடு திப்பிலி, கோஷ்டம், அதிமதுரம். அதிமதுரம் எதுக்கு சேர்க்கணும் அப்படின்னா இந்த மஞ்சளுக்கோ இல்லை திப்பிலிக்கோ பார்த்தோம்னா ஸோ நம்ம பாடி ஹீட் எக்ஸஸ் ஆகிறதுக்கு இல்லை வயிற்றுப்பகுதியில் புண்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்குது. அதனால அதிமதுரம் இது கூட நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இந்த மூலிகைகள் சேர்த்து நம்ம டிகாஷன் மாதிரி, அதாவது கஷாயம் மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குடிக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா சதக்குப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை, இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். சதக்குப்பை, ஓமம், இந்த ரெண்டு மூலிகையும் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட் ரிசல்ட் நமக்கு இருக்கு. முக்கியமாக மெனோபாஸ் டைம்ல இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ அதிகமாக ப்ளீடிங் ஆகுது, உதிரப்போக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு சதக்குப்பை அப்படின்ற மூலிகை பயன்படுது. இந்த சதக்குப்பையோட ஓமமும் சம அளவு சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலை மாலை இரண்டு வேளையும் இதை கஷாயமாக குடிக்கணும். இதோட கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு சிறு துண்டு அளவு கருப்பட்டி சேர்க்கணும். ஸோ இது எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடல்ல மசில் ஃபைபர்ஸ் இடையில டெபாசிட் ஆகிருக்கக்கூடிய ஃபேட் எல்லாமே கரைஞ்சி வெளியில வரும். ஸோ இதை எடுத்துட்டு நம்ம வந்து வாக்கிங் பண்றோம் இல்லை உடற்பயிற்சி செய்கிறோம், ஜிம்முக்கு போறோம் அப்படின்னும் போது அதிகமான பலனை மிக விரைவில் கொடுக்கும். ஸோ எனவே இப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். நம்ம வந்து பார்த்தோம்னா ஃபுட்ல நான் வந்து சப்பாத்தியே தான் சாப்பிட்றேன், எண்ணெய் எடுக்கிறதே கிடையாது, அப்பயும் எனக்கு வந்து wightloss ஆகலை, நான் ரைஸ் சுத்தமாக எடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி சில குறிப்புகள் நம்ம எடுத்துட்டு வரலாம். மூன்று வேளையும் நம்ம வந்து சப்பாத்தி சாப்பிட்றதால கண்டிப்பாக wightloss ஆகாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை அப்படின்றது போதுமானது. எடுக்கக்கூடிய உணவின் அளவு, நம்ம எடுக்கக்கூடிய உணவினோட குவாலிட்டி, தரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த உணவு நமக்கு தேவையா அப்படின்றது பார்த்து ஸோ அதிகமான நார்ச்சத்து பழங்கள் இருக்கக்கூடிய உணவுகளை தேர்வு செய்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, ஸோ நான் சொன்ன இந்த குறிப்புகளையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா wightloss பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.